ஹாய், ஹலோ, வணக்கம் விவசாய சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு வந்துட்டோம். காலையில் வந்து இன்னொரு தோட்டத்தில் வேலை பார்த்துட்டு இருந்தோம். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா பைப்பு ஒன்று உடஞ்சி போச்சு. அந்த வேலையை பார்த்துட்டு இப்போ தான் மத்தியானத்துக்கு மேலே இந்த தோட்டத்துக்கு வந்திருக்கோம், சோலார் தோட்டத்துக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த தோட்டத்தில் வந்து இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் காட்ட போகிறேன். அது என்ன அப்படிங்கிறத வீடியோவில் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு ஆதரவு கொடுத்துட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் வந்து ஃபஸ்ட்டில் சொல்லியிருந்தேன், அதாவது நோபல் வந்து எவ்வளோ டைமில் காய்க்க ஆரம்பிக்கும், பிஏ எவ்வளோ டைமில் காய்க்க ஆரம்பிக்கும், நாசிக் எவ்வளோ டைமில் காய்க்க ஆரம்பிக்கும்னு சொல்லியிருந்தேன். இப்போ அதை வந்து உங்களுக்கு நான் ப்ரூஃபோடு காட்டுறேன். நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் முருங்கை வெட்ட ஆரம்பித்த டேட் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை 1ஆம் தேதி வெட்டினோம். இப்போ பார்த்தீங்கன்னா மார்கழி 27 8 வந்துருச்சு. நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது பொங்கலுக்கு. இன்னும் ஆமாம், அப்போ 29 30 இருக்கும். சாரி, தமிழ் மாதம் எனக்கு அதிகமாக தெரியல. ஆனால் இது வந்து கார்த்திகை 1 நல்லா ஞாபகம் இருக்குது, அதனால் சொல்கிறேன். இப்போ கார்த்திகை 1 வெட்டியிருந்தோம். அப்போ 2 மாதம் ஆக போகுது. அதுக்குள்ளே இப்போ நோபல் முருங்கை எப்படி இருக்குது, வெட்டி விட்டோம் அப்படிங்கிறத பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், நாசிக் முருங்கை வந்து கீரைக்கு ஆகாது அப்படின்ட்டு. அதுக்கு காரணத்தை நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நோபல் முருங்கையில் உள்ளது. இப்போ நோபல் முருங்கையை பாருங்கள், இலைகள் வந்து எவ்வளோ பெரிய பெரிய இலைகளாக நல்லா இருக்குது பாருங்கள். இது வந்து எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், கீரைக்கு வந்து இது வந்து இப்போ இளம் இலையாக இருக்குது, அதனால் அப்படி இருக்குது. முத்துன இலைகள் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த இருக்குது பாருங்கள், முத்துன இலையை பாருங்கள். அப்போ இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வரும். இப்போ அப்படியே உங்களுக்கு நாசிக் இலையை காட்டுறேன் பாருங்கள். இது நாசிக் இலை பாருங்கள், வித்தியாசம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது எவ்வளோ பொடியாக இருக்குது பாருங்கள். இதை வந்து சமையலுக்கு கீரைக்காக எடுக்கும் மூச்சில் அவங்களுக்கு லேடிஸ்க்கு வந்து ரொம்பவே டைம் எடுக்கும். இது வந்து எடுக்கணும்னா கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகும். அதுவே நோபல் அப்படி இல்லை, மிஞ்சி போனால் 10 நிமிஷம் 20 நிமிஷத்துக்குள்ளே கீரையை வந்து தனியாக எடுத்துடலாம். அதனால் இது வந்து கீரைக்கு செட் ஆகாது. அதனால தான் நான் வந்து கீரைக்கு ஆசைப்படுறவங்க வந்து நாசிக் பக்கம் வர வேண்டாம் அப்படின்னு நான் சொல்கிறது இந்த ஒன்று தான். இப்போ காய்க்காக ஆசைப்படுறவங்களும் குவான்டிட்டி குவாலிட்டி அந்த விஷயத்துக்காகனா கண்டிப்பாக நீங்கள் வந்து நாசிக் பக்கம் ஆசைப்படுங்க. இல்லை எனக்கு வந்து கீரை தான் அதிகமாக தேவைப்படும் அப்படின்னா பிஏ நோபல். இப்போ அடுத்தால பிஏ எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ இது பார்த்திங்கன்னா பிஏ முருங்கை. இது கீரைக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நானே உட்காந்து மறைச்சிக்கிட்டேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. இது கீரைக்காகவே ஒரு ஸ்பெஷலான ஒரு முருங்கை. காய்ப்புக்கும் அதிகமாக இருக்கும், கீரைக்கும் அதை விட அது அருமையாக இருக்கும். கீரைக்காகவே இந்த PKM 1 PKM 2 அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு. ஆனால் அதில் வந்து ஈல்டு கிடைக்காது, ஈல்டு கம்மியாக இருக்கும். ஆனால் அதே சமயம் இதில் வந்து ஈல்டும் இருக்கும், கீரைக்கும் நல்லாயிருக்கும். வேறு உங்கள்கிட்ட யாருக்கிட்டையாவது கரும்பு முருங்கையில் கீரை எடுக்கிறீங்க, இல்லை வேறு முருங்கையில் எடுக்கிறீங்கன்னா அதையும் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வெரைட்டிலாம் வந்து எங்கள் பக்கம் தூத்துக்குடி மாவட்டத்தில் சாத்தான்குளம் இந்த ஏரியாவில் வந்து அதிகப்படியாக இருக்கிற முருங்கை வெரைட்டிகள் இதுதான். நோபல், பிஏ, அப்புறம் அழகிவிலை, குருசு, அப்படி யாழ்ப்பாணம், அப்புறம் பார்த்திங்கன்னா கோபால்துறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10-15 வெரைட்டிக்கு மேலே இருந்துச்சு. ஆனால் இப்போ அந்த வெரைட்டி இனங்கள் எல்லாமே அழிஞ்சு இப்போ இருக்கிறது ரெண்டே வெரைட்டி சக்ஸஸாக போயிட்டுருக்கிறது. நோபலும் பிஏவும் சக்ஸஸாக போயிட்டுருக்கு. இப்போ அடுத்தால இப்போ ஒரு 3 வருஷமாக பார்த்தீங்கன்னா நாசிக் வந்து நம்ம கொண்டு வந்து அதையும் சக்ஸஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னும் 2 வருஷத்தில் அது டோட்டல் தான் எல்லா இடமும் வந்துடும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், கரெக்டாக 50 நாள் தான் கணக்குக்கு ஆகுது. அதுக்குள்ளேயே வந்து நம்மளுக்கு பூ மொட்டுகள்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டு, இப்போது மொட்டு காம்புகள்லாம் வர ஆரம்பிச்சிட்டு. நம்ம தண்ணி இன்னும் ஒரு தண்ணி கூட விடலை. இப்போ தான் ஒரே ஒரு தண்ணி மட்டும் தான் விட்டுருக்கோம். அதுவும் டியூப்பை இழுத்து விட்டு சும்மா சாம்பிள் செக்கிங்காக ஒரு தண்ணி விட்டோம், அவ்வளோதான். ஆனால் அதுக்குள்ளே வந்துருச்சு. இனி வந்து இதை பராமரித்து டக்கு ஃபாஸ்ட்டாக கொண்டு வரணும். இந்த இதில் பாருங்கள், நல்லா தெரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் நோய் வர்றதை பற்றி சொல்லியிருந்தோம். எப்படி வருதுன்ட்டு இதை இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் ஒரு பூச்சி இருக்குது. இவர் தான் நோய்க்கு உண்டான பூச்சி. இதுதான் சாறு உறிஞ்சி பூச்சிலேயும் மோசமானது. இதை வந்து தோட்டத்தில் பார்த்தோன்னா உடனே மருந்தடிக்கணும். இதோட இது வந்து பார்த்திங்கன்னா எல்கே கிடையாது, சும்மா பாஞ்சு பாஞ்சு எல்லா இடமும் போய்கிட்டே இருக்கும் ஃபாஸ்ட்டாக. அதை எவ்வளோ இதுவாக நம்ம இது பண்ணுறோமோ அவ்வளோ. அதை பார்த்திங்களா, இப்போ அதுக்குள்ளே காணாமல் போயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். நம்ம அதை பற்றி இப்போ அடுத்த அதை பாருங்கள், நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
வீடியோவில் தெரியுதான்னு தெரில, அந்த மொட்டுக்கல்ல வந்து எது எதில் கடிச்சிருக்கோ அந்த இடத்துல மட்டும் அப்படியே இதாயிரும். இதுதான் நம்ம வந்து மெயினாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். நம்ம தினமும் தோட்டத்துக்கு வரும்போதுல பார்க்க வேண்டிய ஒன்று இதுதான். ஏன் சொல்கிறேன்னா, அதாவது நம்ம எவ்வளோ தான் நம்ம வந்து பார்க்கும் போதுல நல்லா முருங்கையை பார்த்தீங்கன்னா எந்த வித்தியாசமும் தெரியாது. இங்கே பாருங்கள், இப்போ வீடியோவில் பார்க்கும் போது சரி, நேரில் பார்க்கும் போதுல முருங்கையை பார்த்தா எந்த ஒரு மாற்றமும் தெரியாது. நம்ம நினச்சிக்கிட்டே இருப்போம், சரி பூத்துருக்கு பூத்துருக்கு அப்படின்னுட்டு மொட்டு வைக்குதுன்னுட்டு. ஆனால் வைக்கிற மொட்டெல்லாம் காணாமல் போயிடும். அது காரணம் என்னென்னா இந்த வண்டு தான். இதை வந்து நம்ம பார்த்த உடனே அடித்து காலி பண்ணி, மருந்து அடித்து காலி பண்ணிடணும். இல்லைன்னா ஒரு வாரத்துக்குள்ளே இருக்கிற பூ மொட்டு எல்லாமே தோட்டம் டோட்டலாக வாஷ் அவுட் ஆயிரும். அது எத்தனை ஏக்கராக இருந்தாலும் சரி, ஒரே வாரம் தான் டோட்டலாக கிளியர் பண்ணிடுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து ஒரு குழியில் 2 கம்பு வச்சா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ அதுக்கான விளக்கத்தை பாருங்கள். இப்போ இந்த கம்பை பாருங்கள், ரெண்டுமே ஒரே டைமில் ஒன்றா வச்சது தான். பாருங்கள், இது என்ன சைஸில் இருக்குது, இப்போ இது என்ன சைஸில் இருக்குதுன்னு பாருங்கள். அதுக்கு தேவையான சத்து எல்லாத்தையும் இந்த முருங்கை வந்து எடுத்துக்கிச்சு. இப்போ அதுக்கு சத்து கிடைக்காம அது காஞ்சிருச்சு, அவ்வளோதான். அதனால தான் நம்ம வந்து இப்போ அது வந்து பதியம் வச்சதை வந்து வேஸ்ட். இப்போ இதை வந்து வேறு இடத்துல வச்சுருந்தா இன்னொரு முருங்கை எக்ஸ்ட்ரா வந்திருக்கும். அதுக்காக தான் சொல்கிறோம், ஒரு குழிக்கு ஒன்று போதும். நல்லா தழுத்து வந்துருந்துச்சுன்னா ஒன்றே போதும். ரெண்டுலாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து வேஸ்ட்டு. ஏன்னா அதுவும் வாழாது, அடுத்ததையும் வாழ விடாது அந்த இதில். இப்போ இதை பாருங்கள், ரெண்டும் ஒரே டைமில் வெட்டினது தான். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும். அப்புறம் நீ ஏன் தம்பி இப்படி வச்சுருக்கேன்னு நிறைய பேர் கேள்வி கேட்பீங்க. அதுக்கு நான் சொல்லிடுறேன், என்கிட்ட அந்த டைமில் இந்த கம்பு வந்து நிறைய மீதி வந்துருச்சு. அதனால் சரி ஓகே ரெண்டு ரெண்டாக வச்சு விட்டுறலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து வச்சு விட்டுட்டேன். ஓரளவுக்கு நம்ம தோட்டத்தை வந்து இன்றைக்கி வேலைகள் எல்லாம் காட்டிட்டேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, இனி அடுத்தால இன்னொரு வீடியோவோட உங்களை வந்து சந்திக்க வர்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு விவசாயிகளுக்கும் ஒரு ஆதரவு கொடுத்துட்டு பாருங்கள். சரி, இனி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.